கூப்பிட்டேன் vijaysethupathi sir சொல்லிட்டு டப்புன்னு வந்து எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக போயிடுச்சு. ஆனால் அவன் கா ஏன் என்ன என்ன sir sir ninety six what a film sir அப்படின்னு.
ஆ.
பட் அதுக்கு இந்த படம் ஜஸ்டிஃபை பண்ண போய் தான் ஓடி இருக்கு சார்.
ஆ.
இப்போ இது சொன்னால் எவ்வளோ தூரம் இருந்ததில்லை. இப்போ நான் மும்பையிலேருந்து வந்தேன் சார், காலைல தான் சொன்னேன் நேற்று. அவர் அஸ்ஸாம் சார். அவர் அவர் வந்து காலில் விழுந்துட்டார் சார். அவர் அவர் பிஸ்னஸ் மேன் சார். அவருக்கு ஒரு நான் முப்பத்தஞ்சு வயசு இருக்கும் சார் அவருக்கு.
ஆ.
வேகமாக நான் எனக்கு தெரியாது, நான் ஃபோன் பேசினேன், லிஃப்ட்டில் போனால் ஃபோன் கட்டாயின்னு சொல்லி லாபியில் பேசிகிட்டு இருக்கேன். நான் பேசிகிட்டு இருக்கும்போது இவர் என்னை பார்த்து படப்பட அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அந்த மாதிரி மேலே சா எல் மேலே கீழே ஒரு லாபி, மேலே ஒரு லாபி சார். அந்த லாபியில் வந்து சாப்பிட்டுருக்காங்க போல, குழந்தையோட வராங்க. எனக்கு தெரியாது. கூப்பிட்டேன் vijaysethupathi sir சொல்லிட்டு டப்புன்னு வந்து எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக போயிடுச்சு. ஆனால் அவன் கா ஏன் என்ன என்ன sir sir ninety six what a film sir அப்படின்னு.
ஆ.
சில பேரோட எக்ஸ்பிரஷன்ஸ் நம்ம சில பேர் கண்ணில் தண்ணி வந்து பார்த்துருக்கோம். சில பேரோட எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து அந்த படம் வந்து அவங்கள அவ்வளோ தூரம் இது பண்ணுது. இது மாதிரி ஒரு நிறைய படங்கள் நடக்கும்.